ஹட்டன் நகரசபை எல்லைக்குட்பட்ட காமினிபுர பிரதேசத்தில் தண்ணீர் பேலி பகுதியில் காணப்படுகின்ற நடைபாதையே இது. மழைக்காலங்களில் இந்த வீதியை பயன்படுத்த முடியாத அளவிற்கு வெள்ளம் நிரம்பி காணப்படுவதால் பிரதேச மக்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். நாளாந்தம் பாடசாலை மாணவர்கள் உள்ளிட்ட 500க்கும் அதிகமானவர்கள் இந்த வீதியை பயன்படுத்தி வருகின்றனர். இந்த வீதியை புனரமைப்பதற்காக கொண்டுவரப்பட்ட சில பொருட்கள் நீண்ட காலமாக அந்த இடத்திலேயே காணப்படுவதை அவதானிக்க முடிந்தது. இரவு நேரங்களில் அச்சத்துடனேயே இந்த வீதியில் நடமாடுவதாக பிரதேச மக்கள் குறிப்பிடுகின்றனர்.
நாங்கள் வந்து இந்த ஆறு பக்கம் இருக்கிறனால எங்களுக்கு இடிஞ்சு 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 எங்களுக்கு நடக்கவே முடியாமல் இருக்குது. அதனால எங்களுக்கு ரொம்ப சின்னதாயிருச்சு, ஒரு அடி வைக்க கூட இடம் இல்லாமல் இருக்குது.
இருட்டுலாம் வார நேரம் எல்லாம் உளுந்து போன தடவை கூட 2-3 அம்மாலாம் வயிற்று புள்ளக்கிற ஆள் கூட உளுந்து ரொம்ப சீரியஸாக இருந்து ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கொண்டு போனோம். எங்களுக்கு சரியான இடைஞ்சலாக இருக்குது. நைட்டு போக்குவரத்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்கூல் பிள்ளைங்க கூட வார நேரம் ஒரு பிள்ளை ஒன்று வலிக்கு போன கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு முன்னு கூட இந்த ஆற்றுல உளுந்து பெரிய சிரமத்தை தான் நாங்கள் காப்பாற்றி எடுத்தோம்.
யோசிச்சிருக்கிறோம். இதில் இப்போ எத்தனையோ பேர் ஸ்கூல் பிள்ளைகள் கூட இதில் விழுந்து காயப்பட்டாக்கள் கன பேர் இருக்கிறாங்க. ஆனபடியாக இதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய காலம் வந்துட்டது. நகரசபை தலைவர் வந்து பார்த்துருக்கிறார். ஆனால் இது வரைக்கும் நடக்கல. இது கதியாக இந்த பாதையை திருத்துறதுக்கு ஒரு வழிவகை செய்தால் நல்லம்.
பொதுமக்களின் தேவைகளை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டியது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் கடமை அல்லவா? ஹட்டன் டிக்கோய நகரசபை தலைவரை, இது உங்களின் கவனத்திற்கு.